Hello friends, welcome back to our Ramajayam Ramajayam channel. சர்க்கரையில் எறும்புகள் வராமல் இருக்க சர்க்கரை டப்பாவில் 4-5 கிராம்புகளை போட்டு வைக்க வேண்டும். சர்க்கரை டப்பாவை சுற்றி 1-2 பூண்டு பற்களை நசுக்கி தடவ வேண்டும். சர்க்கரை டப்பாவை சுற்றி படிகாரத்தை தூளாக்கி தூவ வேண்டும். சர்க்கரை டப்பாவை சுற்றி உப்பு தூளையும் மஞ்சள் தூளையும் சம அளவு கலந்து தூவ வேண்டும். நல்லெண்ணெய் கெடாமல் இருக்க நல்லெண்ணெயில் ஒரு சிறிய வெல்லக்கட்டியை போட்டு வைக்க வேண்டும். தேங்காய் எண்ணெய் கெடாமல் இருக்க தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் உப்பு கல்லை போட்டு வைக்க வேண்டும். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கற்பூரத்தை போட்டு வைக்க வேண்டும். தேங்காய் எண்ணெய் உறையாமல் இருக்க தேங்காய் எண்ணெயுடன் 1-2 துளி நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயை கலந்து வைக்க வேண்டும். மிளகாய் கெடாமல் இருக்க மிளகாயை கண்ணாடி பாட்டிலில் போட்டு காற்று புகாமல் இறுக மூடி வைக்க வேண்டும். அப்பளம் கெடாமல் இருக்க அப்பளம் வைத்துள்ள டப்பாவில் கொஞ்சம் பெருங்காய கட்டியை போட்டு வைக்க வேண்டும். பூக்கள் வாடாமல் இருக்க ஒரு பாத்திரத்தை நன்றாக கழுவி ஈரப்பசை இல்லாமல் துடைத்து அந்த பாத்திரத்துக்குள் பூக்களை வைத்து மூடி வைக்க வேண்டும். இஞ்சி வாடாமல் இருக்க இஞ்சியை ஒரு துணியில் சுற்றி அதை அப்படியே ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அதன் வாயை இறுக கட்டி வைக்க வேண்டும். ரசத்தில் உப்பு அதிகமானால் உப்பு அதிகமான ரசத்தில் ஒரு உருண்டை சாதம் அல்லது ஒரு துண்டு உருளைக்கிழங்கை போட்டு வைக்க வேண்டும். தேங்காய் சீராக உடைய தேங்காயை உடைக்கும் முன்பாக அதை தண்ணீரில் நன்றாக நனைக்க வேண்டும். தேங்காய் பூ பூவாக வர தேங்காய் மூடியை துருவதற்கு முன்பாக அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். தேங்காய் மூடி அழுகி போகாமல் இருக்க தேங்காய் மூடியை உப்பு கரைத்த நீரில் போட்டு வைக்க வேண்டும். பூண்டு, வெங்காயம் இவற்றின் தோலை சுலபமாக உரிக்க பூண்டு, வெங்காயம் இவற்றை ஒரு 10 நிமிடங்கள் வெயிலில் காய வைக்க வேண்டும். உருளைக்கிழங்கின் தோலை சுலபமாக உரிக்க உருளைக்கிழங்கை கொதிக்கும் நீரில் 2 அல்லது 3 நிமிடங்கள் போட்டு வைத்து பின் எடுத்து உரிக்க வேண்டும்.
கருணைக்கிழங்கின் தோலை சுலபமாக சீவி எடுக்க கருணைக்கிழங்கை துண்டுகளாக வெட்டி பின் கழுவி வேக வைத்தால் சதைப்பற்று வீணாகாமல் தோலை சுலபமாக சீவி எடுத்து விடலாம். தேநீர் மணமாகவும் சுவையாகவும் இருக்க தேநீர் தூளை போட்டு வைக்கும் பாட்டிலிலோ அல்லது டப்பாவிலோ உலர்ந்த ஆரஞ்சு பழத்தோலை போட்டு வைக்க வேண்டும். தேநீர் தூளை கொஞ்ச நேரம் வெயிலில் உலர்த்தி பின் உபயோகப்படுத்த வேண்டும். நன்றி. Thanks for வாட்சிங்.